வணக்கம், வாழ்க வளத்துடன். ஆத்தீஸ்வரர் யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இசையில் பரிகாரம் இந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராகம் மூன்று ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். அதில் முதல் ராசி கடக ராசி. கடக ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் கேட்க வேண்டிய ராகம் ஹிந்தோளம். ஹிந்தோளத்தில் நிறைய பாடல்கள் இருக்குது. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு பாடல் தரேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. விளக்கு வைப்போம் விளக்கு வைப்போம் குலம்பிளங்க விளக்கு வைப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் ஆத்மா திரைப்படத்தில் இருக்குது. அடுத்த பாடல் வந்து பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு, மண் வாசனை திரைப்படத்தில் இந்த பாடல் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு, சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் கேட்க வேண்டிய ராகம் கல்யாணி ராகம். கல்யாணி ராகத்தில் இரண்டு பாடல்கள் இருக்குது. நிறைய பாடல் இருக்குது, நான் உங்களுக்கு ரெண்டு சொல்கிறேன். எந்தன் உயிரே எந்தன் உயிரே கண்கள் முழுதும் உந்தன் கனவே அப்படின்ற பாடல், உன்னருகே நான் இருந்தால் இந்த திரைப்படத்தில் இந்த பாடல் இருக்குது. அடுத்து கோகுலத்தில் கண்ணா கண்ணா சீதை இவள்தானா, இது வந்து கோகுலத்தில் சீதை அப்படின்ற படத்தில் இருக்குது. உங்களுக்கு பிடித்த பாடல் நீங்கள் கேட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு பிடித்த பாடல் தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடித்த பாடல்களை நீங்கள் வந்து தேர்வு செய்து கேட்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்தவர்கள் வந்து கேட்க வேண்டிய ராகம் வந்து பூபாலம். இந்த பூபாலத்தில் நிறைய பாடல் இருக்குது. அதுவும் வந்து நாதஸ்வர இசை இதில் வந்து நிறைய இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது ரெண்டு முருகன் பக்தி பாடலும் ஐயப்ப சுவாமி பாடலும் ஒன்று இருக்குது. இது பி சுசீலா அம்மா அவங்க வந்து பாடியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கும். பூபால ராகம் பூத்து வரும் நேரம் எழுகவென்று சேவல் குரல் அழைக்குது அப்படின்ற பாடல். அடுத்து ஐயப்பன் பாடல் வந்து கேஜே சே யேசுதாஸ் அவர்கள் வந்து பாடியிருக்காரு. அதுவும் பார்த்திங்கன்னா அதிகாலை நேரம் பூபால ராகம் திருநாம சங்கீர்த்தனம் அப்படின்னு வரக்கூடிய பாடல். இந்த ரெண்டுமே வந்து ஒன்று முருகன் பாடலும் இன்னொன்று ஐயப்ப சுவாமி பற்றியும் பாடல் இருக்கும். இந்த பூபால ராகம் வந்து எப்போவுமே பொதுவாக வந்து அதிகாலையில் எழுந்தவுடனே கேட்கக்கூடிய ராகம். அதனால் காலையில் எழுந்தவுடனே முதல்ல பூபால ராகம் கேட்குறது அன்றைய முழுதும் ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் காலையில் எப்போவுமே பூபால ராகம் கேளுங்க. மேலும் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் பூபால ராகம் கேட்பது உங்களுக்கு சிறப்பை தரும். மீண்டும் நாளை உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க.